கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் ஏழைகளின் நலனை கருதியே பாஜக அரசு நலத்திட்டங்களை செயல்படுத்தியதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் பலாமு நகரில் இன்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். அப்போது தாம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் ஏழைகளின் கஷ்டத்தை எளிதில் புரிந்து கொள்ள முடிவதாகவும் அதனை கருத்தில் கொண்டு தமது ஆட்சி காலத்தில் நலத்திட்டங்களை செயல்படுத்தியதாகவும் கூறினார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் இந்த நடவடிக்கையால் கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் வறுமையில் இருந்து மீண்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். அதே நேரத்தில் எதிர்க்கட்சி கூட்டணி குறித்து விமர்சித்த அவர், வாக்கு வங்கி அரசியல் செய்து அக்கூட்டணி ஆதாயம் தேடுவதாகவும் குற்றம் சாட்டினார். மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலையுடன் நிறைவு பெறுகிறது. பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்று ஐந்து தொகுதிகளுக்கு வரும் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜோதிராதித்ய சிந்தியா, மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், சமாஜ்வாதி கட்சியின் முக்கிய நிர்வாகி டிம்பிள் யாதவ், தேசியவாத காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சுப்ரியா சுலே உள்ளிட்டோர் இந்த தேர்தலில் களம் காண்கின்றனர். இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் பாஜக, காங்கிரஸ், சமாஜ்வாதி, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளின் தலைவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நாளை மாலை ஆறு மணியுடன் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நிறைவு பெறுகிறது. பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், தமிழக அரசு கோடை விடுமுறையை அறிவித்துள்ள நிலையிலும் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுவதாக புகார்கள் வந்திருப்பதாக கூறியுள்ளார். கடுமையான வெப்பத்தை கருத்தில் கொண்டு கட்டாயமாக சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் அறிவுரை வழங்குமாறும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விஷயத்தில் அனைத்து கல்வி அலுவலர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்துமாறும் கல்வித்துறை இயக்குநர் கேட்டுக்கொண்டுள்ளார். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பாஜக போட்டியிடாதது ஏன் என முன்னாள் முதலமைச்சரும் தேசிய நாட்டுக் கட்சியின் தலைவருமான உமர் அப்துல்லா கேள்வி எழுப்பியுள்ளார். ஸ்ரீநகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றிய அவர், சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து காஷ்மீரை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் சென்றதாக பாஜக கூறி வருவதை சுட்டிக்காட்டினார். வளர்ச்சியடைந்து வரும் காஷ்மீரின் பள்ளத்தாக்கில் உள்ள மூன்று மக்களவைத் தொகுதிகளில் ஏன் பாஜக வேட்பாளர்களை நிறுத்தவில்லை என்றும் உமர் அப்துல்லா கேள்வி எழுப்பினார். காஷ்மீரில் மொத்தமுள்ள ஐந்து மக்களவைத் தொகுதியில் இரண்டு தொகுதிகள் மட்டுமே பாஜக வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான பேருந்துகள் பழுதடைந்திருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு மீது ஏராளமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவதாக கூறிய திமுக அரசு ஒரு தடுப்பணை கூட கட்டியதாக தெரியவில்லை என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி, தடுப்பணையை கட்டி தண்ணீர் தேக்கியிருந்தால் குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்காது என்றும் தெரிவித்தார். கோடைக்கால வறட்சி, வெப்பம், தண்ணீர் தட்டுப்பாடு போன்றவற்றால் மக்கள் அவதிப்பட்ட நிலையில் அதற்கு தீர்வு காணாமல் முதலமைச்சர் குடும்பத்தோடு ஓய்வெடுக்க கொடைக்கானல் சென்றதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
தமிழ்நாட்டில் இன்று ஐந்து இடங்களில் நாற்பத்து மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளதாகவும் அதிகபட்சமாக ஈரோட்டில் நாற்பத்து மூன்று புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாகியுள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசியதாகவும் கரூர் பரமத்தியில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் காணப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இன்று முதல் வரும் பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்காலில் ஒரு சில பகுதிகளில் கோடை மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஆடவர் கிரிக்கெட் அணிகளின் ஆண்டு தரவரிசையை வெளியிட்டுள்ளது. ஒருநாள் கிரிக்கெட் போட்டி தரவரிசையில் இந்தியா நூற்று இருபத்தி இரண்டு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவை தொடர்ந்து நூற்று பதினாறு புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா இரண்டாவது இடத்தையும் தென்னாப்பிரிக்கா நூற்று பனிரெண்டு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திலும் வகிக்கிறது. டி டுவெண்டி போட்டிகளில் இருநூற்று அறுபத்து நான்கு புள்ளிகளுடன் இந்தியா முதலிடம் பிடித்துள்ளது. ஆஸ்திரேலியா இருநூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தையும் இங்கிலாந்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசையில் இந்தியா இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. டெஸ்ட் தரவரிசையில் ஆஸ்திரேலியா முதலிடத்தில் உள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஐம்பத்தி இரண்டாவது ஆட்டத்தில் குஜராத் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி ஏழு முப்பது மணிக்கு பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் தொடங்குகிறது.